அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம தமிழ்நாட்டுல தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டு TVK நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய இரண்டாவது மாநாடு மதுரையில நடந்தது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கொடிக்கம்பன்றது அந்த ஊக்கு கழண்டதுனால விழுந்துடுச்சு. அது கொஞ்சம் உஷாரா பண்ணியிருக்கலாம். அது எந்த கட்சி செய்திருந்தாலும் இது நடந்திருக்கும். இதை ஒரு ட்ரோல் பண்ண வேண்டியது. இது இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு. யாருக்கு வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிப்பதற்கான அனைத்து உரிமைகளும் உண்டு. வாக்களிப்பதற்கு ஒவ்வொருவருக்கும் என்னென்ன உரிமைகள் இருக்கோ அது போன்று கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அனைவருக்குமே உண்டு. இது வந்து நீ கட்சி ஆரம்பிக்க கூடாது, நான் கட்சி ஆரம்பிக்க கூடாதுன்றது ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு பதிவுகள். அது மாதிரி அவர் அதை பேசிட்டாரு, இதை பேசிட்டாரு. இப்ப பாருங்களா, ஒரே ஒரு விஷயம் தான் நான் என்ன சொல்ல வரேன், விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுன்றது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. கட்சி ஆரம்பிச்சு அதை வெற்றிகரமாக நடத்தி கொண்டு போவதுன்றது சாதாரண விஷயம் இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் நல்லது பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தோட அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. வாழ்த்துக்கள் அவருக்கு. நம்ம அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா யாருமே யாரையுமே தடுக்க முடியாதுங்க. அது முதல்ல நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இப்போ தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எதற்காக இவர் வந்து காங்கிரஸ் விமர்சிக்கல பாஜக விமர்சிக்கிறாருன்னு. மேடம் கொஞ்சம் சிந்திக்கணும் மேடம், சிந்திக்கணும், சிந்திச்சு பேசணும் இல்லைங்களா? சிந்திக்காம வாயை விட்டுறக்கூடாது நம்ம. ஏன்னா ஆட்சியில இருக்கிறது யாருங்க? ஆட்சியில இருக்கிறது யாரு? இன்னைக்கு இருக்கக்கூடியது பாஜக மத்தியில ஆட்சியில இருக்கு, இங்க திமுக ஆட்சியில இருக்கு. திமுகவை இங்கு அவர் விமர்சிப்பதும் அங்கு பாஜகவை விமர்சிப்பதும் தானே சரியான விஷயம் தானே, அவங்க செய்யக்கூடியது தானே. கொள்கை எதிரின்றாரு, ஏதோ ஒரு எதிரின்றாரு, ஏதோ சொல்றாரு, அவருடைய கொள்கைக்கு எதிரான கட்சி பாஜகன்றாரு. ரைட், ஓகே, ஏத்துக்கோங்க. உங்க கொள்கை எங்க கொள்கை நேர் எதிரானதுன்னு சொல்லுங்க. இதுல என்ன இருக்கு? இதுல என்ன ஆயிடுச்சு? கட்சி ஆரம்பித்த விதம் சிறப்பு, அவரை வரவேற்கிறோம். ஆனா ஒரே ஒரு வருத்தம் இருக்கு அண்ணா. ஏன்னா இதையும் நம்ம தெரிவிச்சாக வேண்டியது கட்டாயம் இருக்கு இல்லையா? வாக்கு திருட்டு, வாக்கு திருட்டுன்னு ஒண்ணு மிகப்பெரிய அளவுல ஓடிட்டு இருக்கு, இந்தியா ஃபுல்லாவே ஓடிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு. யார் யாரு அதான் நீங்க நடிகரா தலைவரான்லாம் ஒரு சிலர் கேள்வி கேட்கறாங்க. இந்த கேள்வியை தப்புங்க, முதல்ல தப்புங்க, இந்த கேள்வி தப்பு. இந்த கேள்விய நீங்க ஜெயலலிதா அம்மையாரை பார்த்து கேட்டிருக்க முடியுமா? எம்ஜிஆர் அவர்களை பார்த்து கேட்டீங்களா? இல்ல, எனக்கு புரியல எதற்காக இந்த மாதிரி கேள்வி வருதுன்றது தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த வாக்கு திருட்டுன்றது இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா அந்த வாக்கு திருட்டு பத்தி ஒரு வாய் திறக்கலன்றது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, துப்புரவு பணியாளர் பிரச்சனை பற்றியும் என்ன பேசியிருக்காரான்றது தெரியல. ஆனா கவின் ஆணவ படுகொலை, வாக்கு திருட்டுக்கு அடுத்ததாக நாங்கள் பெரிதாக பார்க்கக்கூடிய இந்த ஆணவ படுகொலை, இந்த ஆணவ படுகொலை பத்தி அவர் வாய் திறந்து பேசியிருக்கலாம். ஏன்னா நிறைய எதிர்பார்த்தோம்.
விஜய் அண்ணா, எல்லாருமே விஜய் அண்ணா தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவரவர் அவர் ஒரு மாய பட்டம் வச்சு கூப்பிடும் போது இளைய தளபதினு கூப்பிடுவாங்க, அண்ணான்னு ரொம்ப பாசமா கூப்பிடுவாங்க. அப்பேற்பட்ட நபர்கிட்ட இருந்து ஒரு சமூக நீதி பாதுகாவலர் பெரியார் அவர்களை வந்து புடிச்சிட்டு போகக்கூடிய அந்த நபர் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு கண்டன குரலை எழுப்பியிருக்கலாம். அதெல்லாம் செய்ய தவறிவிட்டார்கள். ரொம்ப வருத்தமான விஷயம்தான். பட் மாநாடை வெற்றிகரமாக நடத்தி முடித்தார்கள். அதுக்குள்ள இங்க பாருங்க, இந்த முக்தாருக்கு ஏன் தான் இந்த வேலைன்னு தெரியல. மூஞ்ச நல்லா மூடிக்கிட்டு கண்ணாடி ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு உள்ள போயிட்டு பைப்பை திறக்கிற மாதிரி நடிச்சு திறக்கிற மாதிரி பண்ண வேண்டியது ஆக்ஷனு. பைப்ல தண்ணி வரல. பைப்ல தண்ணி வந்தாலும் வரலனாலும் அவங்க பாத்துக்க போறாங்க. சரியா? நீங்க வந்து யாருக்காவது சொம்பு தூக்குங்க, அதுக்குன்னு இவ்வளவு எல்லாம் சொம்பு தூக்காதீங்க. கட்சின்றது பாகுபாடற்று ஒரு போய் பாக்குறீங்க, தவறு நடக்குன்னா சொல்லுங்க. நடக்காத ஒரு தவறை நடந்ததாக ஒரு கிரியேட் பண்ணி எல்லாம் சொல்லாதீங்க. இப்ப அவர்களே முக்தார் வெளியே போ, முக்தார் வெளியே போன்னு சொன்னது எவ்வளவு பெரிய அசிங்கம் அது. ஆனா இன்னொரு விஷயமும் சொல்றா, விஜய் உடைய அந்த கட்சியில இருக்கக்கூடிய தவக்க தொண்டர்களுக்கு ஒரே ஒரு கருத்து, அவர் செய்யக்கூடிய தவறை நீங்க சுட்டி காட்டுங்க, மறுபடியும் நீங்க அவரை ஃபுட்டேஜ் வீடியோ எடுத்து அதை வந்து ட்ரெண்ட் பண்ணுங்க. ஆனா ஒரு பத்திரிகையாளரை வெளியே அனுப்புறதுன்றது சரியான விஷயம் கிடையாது. அதுவும் நம்ம பார்த்தோம், அதுலயும் ஒரு தவறு தான், நிச்சயமாவே தவறு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே இளைஞர்கள் ரொம்ப துடிப்போட இருக்காங்க, விஜய் ஏதாவது நாட்டுக்கு நல்லது செய்து விடுவாரான்னு சொல்லிட்டு. நல்லது செய்யணுன்றவங்க நிச்சயமாகவே தினமும் நீங்க தயவு செய்து நியூஸ் பேப்பர் படிங்க. கலைஞர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 7-8 பத்திரிகைகள் படிப்பாராம். பத்திரிகைகள் அனைத்தையுமே படித்து முடித்து விட்டு தான் காலையில அடுத்த கட்ட அலுவல்களே போவாருன்னுவாங்க. கர்மவீரர் காமராஜர்லாம் சொல்லவே தேவையில்லை, பத்திரிகைகள் படிப்பதன் மூலமாக தன்னுடைய திறமையை வளர்த்துக் கொள்வார்கள். இன்னைக்கும் ராகுல் காந்தி அனைத்து ஊடக பத்திரிகைகளும் படிப்பாரு. பத்திரிகையை பார்க்காத ஒரு பிரதமர் ஒருத்தர் இருக்காரு, அவரை பத்தி நம்ம பேச வேணாம். இது சூழல், சரிங்களா? கொஞ்சம் பத்திரிகைகள் படிங்க கொஞ்சம். இது வந்து எந்த ஒரு போட்டி பொறாமையோ பொச்சரிப்போ தவறான எண்ணங்களோட சொல்றது இல்லை, நல்லெண்ணத்தோடு பதியக்கூடிய பதிவு. விஜய் அவர்கள் அரசியலில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி அருமை அவர்களை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.